ருத்ரன் தனியார் பள்ளி ஒன்றில் ஆங்கில ஆசிரியராக 10 வருடத்திற்கு மேல் பணிபுரிகிறார். ருத்ரன் தான் அந்த பள்ளியில் சீனியர். ருத்ரன் வேலை பார்க்கும் பள்ளியில் தமிழ் மற்றும் வரலாறு பிரிவில் ஆசிரியர் பணி காலியாக இருந்தது. ருத்ரனின் நண்பர்கள் இருவர் ஏதேனும் ஆசிரியர் பணி காலியிடம் இருந்தால் சொல்லச் சொல்லி வேலைக்காக அவனிடம் சொல்லி வைத்திருந்தார்கள். ருத்ரன் தன்னுடைய பள்ளியில் இரண்டு பாடப்பிரிவில் காலியிடம் இருப்பதை தன் நண்பர்களுக்கு கூறினான். இன்டர்வியூ அட்டன் பண்ணச் சொல்லி அழைத்தான். ருத்ராவின் ரெக்கமெண்டேஷனால் அவர்கள் இருவருக்கும் வேலை கிடைக்கும்படி செய்தான். வேலையும் கிடைத்தது. ருத்ரா 10ஆம் வகுப்புக்கு ஆங்கில பாடமும், அவன் நண்பர்கள் அதே வகுப்புக்கு சமூகவியல் மற்றும் தமிழ் பாடங்களும் எடுத்தனர். அவர்கள் நட்பு வளர்ந்தது. ஒரு வருடத்திற்கு பிறகு பள்ளியின் பிரின்சிபல் அனைவரையும் ஆபீஸ் ரூம் வரும்படி அழைத்தார். அனைத்து ஆசிரியர்களும் ஆபீஸ் ரூம் சென்றனர். 10ஆம் வகுப்பு பாடம் எடுக்கும் ஆசிரியர்களுக்கு போட்டி ஒன்றை அறிவித்தார். 10ஆம் வகுப்பில் எந்த பாடப்பிரிவில் மாணவர்கள் அதிகம் தேர்ச்சி அடைகிறார்களோ அந்த பாடத்தின் ஆசிரியருக்கு கோல்டு மெடல், சர்டிபிகேட், மாதம் 50,000 சம்பள உயர்வும், ஒரு கிராம் தங்கமும் வழங்கப்படும் என்று அறிவித்தார். இதேபோல் ஒவ்வொரு வகுப்புக்கும் பரிசும் போட்டியும் ஆசிரியர்களுக்கு வைக்கப்பட்டன. அன்றிலிருந்து ஒவ்வொரு ஆசிரியர்களும் மாணவர்களை மதிப்பெண் எடுக்க வைக்க வெறித்தனமாக பாடம் நடத்தி படிக்க வைத்தனர். இப்போதெல்லாம் ருத்ரனின் நண்பர்கள் அவனை போட்டியாக பார்க்க ஆரம்பித்தனர். ருத்ரனின் நண்பர்கள் மற்ற ஆசிரியர்களை பாடம் நடத்த விடாமல் ஒவ்வொரு பீரியடையும் கடன் வாங்கி பாடம் நடத்தி படிக்க வைத்தனர். ருத்ரன் குழந்தைகளுக்கு விளையாட கிடைக்கும் ஒரே ஒரு பி. டி. பீரியடை மட்டும் வாங்கி தன்னுடைய பாடங்களை நடத்தி முடித்தார். போட்டி ஆரம்பித்ததில் இருந்து அவன் நண்பர்கள் அவனுடன் பேசுவதில்லை. அரசு பொதுத்தேர்வு வந்தது. மாணவர்களும் ஒவ்வொரு ஆசிரியர் கேட்கும் போதும் அவரவர் பாடத்தில் நன்றாக எழுதியிருப்பதாக கூறினார்கள். ரிசல்ட் வரும் வரை அனைவரும் பெரும் எதிர்பார்ப்புடன் இருந்தார்கள். 10ஆம் வகுப்பு ரிசல்ட் வந்தது. ருத்ரனின் நண்பன் விமலின் பாடமான தமிழில் மாணவர்கள் 100% தேர்ச்சி பெற்றிருந்தார்கள். இன்னொரு நண்பன் மணியின் பாடமான சமூக அறிவியலில் 95% தேர்ச்சி பெற்றிருந்தார்கள். ருத்ரனின் ரிசல்ட் தெரிய நண்பர்கள் ஆவலுடன் காத்திருந்தார்கள். ஆனால் ருத்ரன் நினைத்தது போல் மாணவர்கள் மதிப்பெண் எடுக்கவில்லை. 40 மாணவர்களில் ஒரு மாணவன் ஆங்கில பாடத்தில் ஃபெயிலாகி விட்டான். பிரின்சிபல் ருத்ரனை அழைத்து திட்டினார். ருத்ரனால் தன் பள்ளியின் பெயர் கெட்டுவிட்டது. 100% தேர்ச்சி அடையாமல் போய்விட்டது என்று பள்ளி மேனேஜ்மென்டில் சொல்லி ருத்ரனை வேலையில் இருந்து நீக்கிவிட்டனர். இத்தனை வருடம் நல்ல பெயருடன் பள்ளியில் வலம் வந்த ருத்ரனால் இதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இப்பள்ளிக்கு தன்னால் ஆன சேவை செய்ய வேண்டும் என நினைத்த ருத்ரனுக்கு அவமானமாகவும் கஷ்டமாகவும் இருந்தது. அவருடைய இத்தனை வருட அனுபவத்தில் இதுபோல் நடந்ததில்லை. யாரும் ஃபெயில் ஆனதில்லை. ருத்ரனால் நம்ப முடியவில்லை. மன வருத்தத்தில் வீடு திரும்பினான். வீட்டின் திண்ணை அருகில் சோர்ந்து போய் பைக்கை நிறுத்திவிட்டு இறங்காமல் அதில் அப்படியே உட்கார்ந்து விட்டான். கணவன் சீக்கிரம் வீடு திரும்பியிருந்தது கண்டு அவர் மனைவி சீதா வெளியே போய் என்னாச்சுங்க என்று கேட்டபடி அவனிடம் பக்கத்தில் வந்தாள்.
கட்டிக் கொடுத்து அனுப்பிய சாப்பாடு கேரியர் பிரிக்கப்படாமல் திரும்பி வந்தது கணவன் ருத்ரன் முகம் வாடி இருந்தது. உடம்பு ஏதும் சரியில்லையா? வரும் வழியில் தானே டாக்டர் சிவகுமார் கிளினிக் பாத்துட்டு வந்தீங்களா என்றாள் பொதுவாக. அவனுக்கு உடம்புக்கு எதுவும் செய்யவில்லை ஆரோக்கியமாகத் தான் இருக்கிறான் என்பது அவளுக்கு தெரிந்திருந்தும் கேட்டாள். உடம்புக்கு ஒண்ணும் இல்லை என்று சொல்லி பைக்கை நிறுத்தி வாசல் படி ஏறினான். இன்னைக்கு 10ஆம் வகுப்பு ரிசல்ட். இன்னைக்கு ஒர்க் அதிகம் இருக்கும். சாயங்காலம் வீட்டுக்கு வர லேட்டாகும்னு சொல்லிட்டு போனீங்க. போன வேகத்தில் இப்படி திரும்பி வந்துட்டீங்களே என்றாள் சீதா. என்னை வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க என்று சோகமான கண்ணீரை அடக்கிக் கொண்டு சொல்லிக் கொண்டே சோர்வாக நாற்காலியில் அமர்ந்தான். திகைத்துப் போனாள் சீதா. என்ன சொல்றீங்க? அப்போது பள்ளியில் தன் நண்பர்களை வேலைக்கு சேர்த்து விட்டது முதல் பிரின்சிபல் வைத்த போட்டி மற்றும் ரிசல்ட் வரை அனைத்தையும் மனைவி சீதாவிடம் கூறினான். ஒரு கவர்ல கொஞ்சம் பணத்தை போட்டுக் கொடுத்து இத வச்சுக்கோங்க. இந்த பள்ளியில் இத்தனை வருடம் சிறந்த ஆசிரியர் என்ற பெயரோடு இருந்த உங்களை பள்ளியை விட்டு அனுப்புவதைத் தவிர வேற வழியில்லை எங்களுக்கு என்றும் இந்த பள்ளிக்காக இத்தனை வருடம் எவ்வளவோ செஞ்சிருக்கீங்க அதற்கு நாங்கள் ரொம்ப கடமைப்பட்டு இருக்கிறோம். ஆனால் உங்களை தொடர்ந்து வேலையில வச்சுக்க முடியாமல் போவதற்காக வருத்தப்படறோம். போய் வாங்க என்று காரணம் சொல்லி அனுப்பிட்டாங்க என்றான். உங்க நண்பர்கள் ஏதாச்சும் பேசினாங்களா என்றாள் சீதா. அவங்க எதுவும் பேசவில்லை. தலையை குனிந்தபடி நின்றனர். நானும் வந்துட்டேன் என்றான். கவலைப்படாதீங்க. எல்லாம் நல்லதுக்குன்னு நினைச்சுக்கோங்க. நடந்தத கெட்ட கனவு என்று நினைச்சு ஒதுக்கிடுங்க என்று அவன் அருகில் உட்கார்ந்து அவன் தலைமுடியை கோதி ஆறுதல் படுத்தினாள். அவன் முகம் இறுக்கமாகவே இருந்தது. எதுக்கு ஃபீல் பண்றீங்க? எங்க வாத்தியார் ஒரு கதை சொல்லுவாரு. ஒட்டகச்சிவிங்கி குட்டி போட்டதும் குட்டி எழுந்திருக்க முடியாமல் தடுமாறுமாம். அப்போது தாய் தன் குட்டியை காலால் ஓங்கி ஒரு உதை உதைக்குமாம். குட்டிக்கோ உயிர் போகும் வலி ஏற்படுமாம். அந்த குட்டியோ தன் தாயை பார்த்து இது தாயா இல்ல பேயான்னு நினைக்குமாம். ஆனால் ஒட்டகச்சிவிங்கி எதையும் பொருட்படுத்தாமல் குட்டி எழுந்து நிற்கும் வரை உதை விட்டுக்கொண்டே இருக்குமாம். அந்த காட்டில் எந்த நேரமும் ஆபத்து வரலாம். ஓடத் தெரிந்தால்தான் குட்டி பிழைக்கும். குட்டி எழுந்து ஓட தயாராகவே அந்த உதை. இந்த கதையை நான் ஏன் உங்களுக்கு சொல்ல காரணம் இருக்கு. இதுவரை இந்த பள்ளிக்கு நீங்க உழைச்சது போதும். இனி உங்க சொந்த வேலைய பார் என்று சொல்லாமல் சொல்லி இருக்கின்றனர். உதைத்து விட்டனரே என்று கோபமோ துக்கமோ படுவதற்கு பதில் நீங்கள் அடுத்த அடி எடுத்து வைக்க உங்களை நீங்கள் தயார் செய்யுங்கள் என்றாள் சீதா. உங்கள் பள்ளி உங்களை சுயமாக ஒரு இடத்தை பிடிக்க ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று எடுத்துக்கங்க என்றாள்.
நீ சுலபமாக சொல்லிவிட்டாய் என்றான். சுலபம்தான் என் அன்பு கணவரே. 10 நாளைக்கு எதைப் பத்தியும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு பிடித்தமான சாப்பாடு சமைக்கிறேன். ருசிச்சு சாப்பிடுங்க. சேர்ந்து சினிமா, பீச்சும் போய் ரொம்ப நாளாச்சு. அங்கெல்லாம் போவோம். சொந்தக்காரர்கள், பழைய நண்பர்களையெல்லாம் போய் பார்ப்போம். ஜெயிச்சிட்ட மாதிரியே வெற்றி முகத்தோட வலம் வருவோம். வழியில தப்பித் தவறி உங்க கூட வேலை பார்த்தவங்களையோ நண்பர்களையோ பார்க்க நேர்ந்தால் சிரித்த முகத்தோடு கடந்து வாருங்கள் என்றாள். உங்கள் சிரிக்கும் முகத்தை பார்த்து நொந்து போகணும். மனம் தெளிவாக 10 நாள் போதும். 11ஆம் நாள் உட்கார்ந்து பிளான் பண்ணணும். உங்ககிட்ட திறமை இருக்கு. கடவுள் துணை இருக்கு. இதுக்கு மேல சோர்ந்து இருக்கலாமா என்று கன்னத்தில் செல்லமாக கிள்ளினாள். நீ இத்தனை உற்சாகம் தரும்போது எனக்கு என்ன கவலை என்று துள்ளி எழுந்தான் ருத்ரன். தனது சட்டையை கழட்டும்போது கவலையையும் கழற்றி உதறினான். மதிய சாப்பாட்டை மனைவியுடன் பகிர்ந்து உண்டான். அவனுக்கு பிடித்த பால் பாயாசம் வைத்துக் கொடுத்தாள். நிம்மதியான உரையாடலுக்கு பின் மாலை கடற்கரைக்குச் சென்றனர். அங்கு தன் பாடத்தில் தேர்ச்சியடையாத மாணவனை அவன் பெற்றோருடன் கண்டான். அந்த மாணவன் ருத்ரனிடம் அவன் பெற்றோருடன் வந்து, வணக்கம் சார். வணக்கம். சொல்லு தம்பி. என்னை மன்னிச்சிடுங்க சார். எதுக்கு? உங்க பாடத்தில் நான் தேர்ச்சி அடையாததால் உங்களை வேலையை விட்டு தூக்கிட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன். அப்படிலாம் ஒன்றுமில்லை. உனக்கு யார் சொன்னா? எங்கள் தமிழ் சாரும் சமூகவியல் சாரும் எங்கள் டியூஷனில் வச்சு பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டேன். Sorry sir. பரவாயில்லப்பா, நீ என்ன பண்ண முடியும்? இல்லை சார், நான் தமிழ் சார் டியூஷனில் தான் படிக்கிறேன். அவங்க அவங்களோட சப்ஜெக்ட்டுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து படிக்க வச்சாங்க. ஏற்கனவே எனக்கு இங்கிலீஷு சரியாக வராது. டியூஷன்.